Seven miles per second production Samuel Mathew தயாரிப்பில் என் ராஜசேகர் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் மிஸ் you. இந்த படத்திற்கு ஜிப்ரான் வைபோதா இசையமைத்திருக்காங்க. அண்ட் இதுல சித்தார்த், ஆஷிகா ரங்கநாத், கருணாகரன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மிஸ் you படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் சமீபத்துல நடந்திருக்கு.
படத்தை பற்றி ட்ரெய்லர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. படம் மேலே உள்ள கான்ஃபிடென்ட்டில் உங்களுக்கு முன்னாடியே போட்டு காமிக்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு இதை நான் இந்த ஸ்டேஜ், இது என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் பண்ணியிருக்கிறேன். இது என்னோடய மூணாவது படம். ஆனால் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். மிஸ் you இது எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, என் ஃப்ரெண்டு லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம், அது எனக்கு இன்ஸ்பயர் ஆனிச்சு. அதுலேருந்து தான் அந்த கதை உருவானுச்சு. அப்புறம் அதை என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் நான் சும்மா அதை கதையை டெவலப் பண்ணி சொன்னேன். அடுத்து நீ பண்ணுற படம் இதாக தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியேட்டும் அவங்க தான் பண்ணாங்க. அவங்க பேரை நான் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே இந்த சொல்லணும். ஒன்று என்னோடய ரிலேட்டிவ் அவங்க சரண்யா, அவங்க ஹஸ்பண்டு அன்பில் ராஜா, இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு இனிஷியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அவங்க சப்போர்ட்டில் தான் இந்த படமே உருவானுச்சு. எல்லா லவ்வுக்கும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் அந்த லவ் ஸ்டோரிக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரைட்டர் அசோக்கோட ஃப்ரெண்டு முகுந்த்னு, அவர் மூலமாக தான் நான் சாமை மீட் பண்ணேன். அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் அந்த கதையை சொன்னேன். அப்புறம் கேட்டோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு சாமும் அவங்க ஒய்ஃப் மோனிகா ரெண்டு பேரும் தான் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு ரசிகை மோனிகா மேம் தான் இந்த கதையை கேட்டு. அவர் கால்குலேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டார், இதுக்கு எவ்வளோ ஆகும், என்ன பட்ஜெட்டில் பண்ணலாம் அப்படின்னு. மோனிகா மேம் தான் அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க ஓகே பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஏன்னா நாங்கள் அங்கே ஓகே பண்ணிட்டோம். ரொம்ப thanks. சாமை பற்றி நான் சொல்லணும்னா, நான் லாஸ்ட் படம் சௌத்ரி சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். அவரை பற்றி அவர் ஒரு விஷயம் கமிட் பண்ணால் அதை செஞ்சிருவார். இந்த மிஸ் you படத்தோட ப்ரொடியூசர் சாமுவேல் மேத்யூ ஒரு விஷயத்தை செய்ய முடியுங்கிறத தான் கமிட்மெண்ட்டே பண்ணுவார்.
என்ன விஷயம்னாலும் நான் அவரை, அவருக்கும் எனக்கும் எதுலேயும் ஒத்து வராது. ஒத்து வந்த ஒரே விஷயம் இந்த கதை. நான் சொல்லி எதுவும் அவருக்கு கன்வின்ஸ் ஆகாது. நான் ஒன்று நினப்பேன், அவர் ஒன்று நினப்பார். நான் ஒரு லொக்கேஷன் சொல்லுவேன், இல்லை அந்த லொக்கேஷன் அது எல்லாம். ஆனால் இந்த ஒரு ஒரே ஒரு விஷயத்தில் ஒற்றுமை இருந்துச்சுன்னா அந்த கதை அது அவருக்கும் பிடிச்ச மாதிரி எனக்கும் பிடிச்ச மாதிரி வந்திருக்கு. இந்த படம் நான் அவருக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கிறதுக்கு காரணம் சாமுவேல் மேத்யூ அவர். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு அசோக் இந்த படத்தில் இந்த கதையை, நான் அந்த கதை ஒரு ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்ல, அந்த ஃப்ரெண்டு அவருக்கும் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டோட லைஃப்னு சொன்னது. அப்புறம் அவரை பற்றி நிறையா சொல்லணும். அவர் என்னை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாரு. அவரோட அவரோட நான் முந்தின படங்களில் இருக்க நிறையா டயலாக்ஸ் இருக்குது. இந்த படத்தில் இருக்க டயலாக்ஸ் சொல்லலாம், அது கதையை சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்னோடய ஃபஸ்ட் படத்தில் ஒரு டைலாக் எழுதியிருப்பார். காலைல எந்திரிச்சோன்னே ஒரு பாட்டு கேட்டால் அது அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம மனசுலேயே இருக்கும்ல, அது மாதிரி உன்னை என்னைக்கு பார்த்தோன்னா அதுலேருந்து எனக்கு என் மனசில் நீ ஓடிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அழகான ஓமையெல்லாம் அதில் அழகாக பயன்படுத்தியிருப்பார். அப்புறம் களத்தில் சந்திப்போம்ல ஃப்ரெண்ட்ஷிப்காகவே ஒரு டைலாக் எழுதியிருப்பார். அதை ஆக்சுவலாக இந்த ரீல்ஸ் இன்ஸ்டா இதிலலாம் நான் நிறையா பார்த்துருக்குறேன். பசங்கள்லாம் அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி. அப்பா அம்மா பொண்ணு பார்த்தா தான் ஊருக்கு சொந்தக்காரங்க ஜாதிக்காரங்க பார்ப்பாங்க, நான் ஃப்ரெண்டு உனக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்கான்னு தான் பார்ப்பேன் அப்படின்னா அதை சொல்லுவார். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவர் எழுதியிருப்பார். இந்த படத்தில் நிறையா எழுதியிருக்கிறாரு. நம்ம ட்ரெய்லரில் காமிச்சிருக்கிறோம். ட்ரெய்லரில் காமிக்காத ஒரு டைலாக்னா, சினிமாவில் தான் எல்லாத்துக்குமே ஹார்ட்டு ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நிஜத்தில் எல்லாமே மைண்டு தான், தாட்டு தான் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குது. இந்த மாதிரி நிறையா அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு நான் சொல்லலாம். அவரை பற்றி சொல்லணும்னா அவரோட ஒர்க்கை பற்றி சொல்கிறது தான் அப்படின்றனால எல்லாத்தையும் சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் ஜிப்ரான் சார், நான் ஆர்டராக எப்படி இந்த கதை ஆரம்பிச்சிச்சோ அப்படியே வர்றேன். அதில் ஒரு விஷயம் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஜிப்ரான் சார்கிட்ட போய் அவரோட வாகை சூடவாலே நான் அவரோட பெரிய ஃபேன். அவரோட ஒரு ஒரு சாங்ஸும் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதுக்கப்புறம் திருமணம் நிக்கா, அப்புறம் சென்னை டு சிங்கப்பூர், அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணணும்னு அது அப்போயே முடிவு பண்ணிட்டேன். எப்போ என்ன என்னால் அந்த முடிவு எடுக்க முடியுதோ. ஃபஸ்ட்டு ரெண்டு படத்தில் ப்ரொடியூசர்ஸ் சாய்ஸில் தான் போகணும். இந்த படத்தில் என்னோடய சாய்ஸு நான் அவர் தேர்ந்தெடுத்து அவரோட ஒர்க் பண்ணணும். ஜிப்ரான் சார் அது முடிஞ்சு. அப்புறம் என்னோடய சினிமாட்டோகிராஃபர் கேஜி வெங்கடேஷ்.
நானும் அவரும் ரொம்ப பேச மாட்டோம். நான் படத்துக்கு முன்னாடியே நிறையா பேசிட்டோம். எல்லாமே கலர் பேலட்லேருந்து எல்லாமே முன்னாடியே பேசிட்டோம். ஸ்பாட்டில் நான் என் கண்ணு பார்த்தா அவர் என்னை பார்த்தாருனாலே எங்கள் ரெண்டு பேத்துக்கும் தெரிஞ்சிடும். நான் அங்கே வந்துட்டு நம்ம எதுவும் சீன் பண்ண தேவையே இல்லை. சீன்னா சும்மா நம்ம அடுத்து என்ன வரப்போகுதுன்னு தெரியும். அதை நான் இப்படி கையை காமிச்சாலே அவருக்கு புரியும். அது அதெல்லாம் ஈஸியாக நடந்துருச்சு. அவரோட ஒர்க்கு, அவர் மனோஜ் பரமஹம்ச சாரோட அசிஸ்டண்ட்டு. நிறைய பேர் கேட்டதே இது யார் சினிமாட்டோகிராஃபர். ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ரேம் பார்த்தோன்னே என்கிட்ட ஃபஸ்ட்டு எல்லோரும் கேட்டது சினிமாட்டோகிராஃபர் தான். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு எடிட்டர், இப்போ கூட ஏதாவது ஒர்க் தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். மேலே தான் இருக்கிறார், மேலே இருக்கிறார். ஓகே. அவர் அவர் மாதிரி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணவே யாருமே கிடையாது. ஆனால் ரொம்ப லேட், அதனாலே ரொம்ப ஸ்மார்ட். அப்புறம் நம்ம படத்தில் நடித்த நான் நடிகர்களை பற்றிலாம் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஆஷிகா மேம். இந்த படத்தில் அவங்கள நான் ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. நான் எப்போவுமே மோஸ்ட்லி அந்த படத்தில் இருக்க அவங்க படம் பார்த்ததில்ல. அதுக்கு முன்னாடி நான் மோஸ்ட்லி படமும் ரொம்ப அந்த மாதிரி படம் பார்த்து பண்ணுறத விட ஒருத்தவங்க இயல்பான கேரக்டர்லேயே பார்த்து எனக்கு பிடிச்சி அதை வச்சு தான் நான் நிறைய பேரை தேர்ந்தெடுத்திருக்கேன் நான் படத்தில். அந்த மாதிரி எனக்கு இவங்களோட அந்த அவங்க இன்டர்வியூவில் பேசுனது, அவங்க இதில் அவங்களோட ரீல்ஸு இன்ஸ்டாவில் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அந்த கேரக்டருக்கு ரொம்ப கரெக்டாக இருப்பாங்கன்னு நம்பி நான் ஒரு விஷயம் பண்ணேன். அவங்க நான் என்ன எதிர்பார்த்த நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் படம் வந்தோன்னே பாருங்கள். ரொம்ப thanks. ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. அதான் அசோக் சொன்ன மாதிரி வேறு மொழி தெரியாமல் அப்படிலாம் எனக்கு தெரியல. இப்போ பேசும்போதே எனக்கு நீங்கள் எனக்கு பேச தமிழில் தான் அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே பேசுனீங்க. இதை ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணால் ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. Thanks.